அனைவருக்கும் அன்பான இனிய மாலை நேர வணக்கங்களை இலங்கை கிழக்கு மாகாணம் பாசிக்குடா என்ற அருமையான ஒரு டூரிஸ்ட் இடத்திலிருந்து சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. மக்கள் மிகவும் சந்தோஷமாக இந்த பாசிக்குடா பீச் இன்றைக்கு நிரம்பி காணப்படுகிறது. இப்பொழுது நேரம் சரியாக 6:30 ஆகிக்கொண்டிருக்கிறது. அந்த நேரத்திலே குறிப்பிட்ட காரணங்களுக்காக, சேஃப்டி காரணங்களுக்காக இங்குள்ள பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருப்பவர்கள், பீச்சில் பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருப்பவர்கள் அவர்களை வெளியில் வருமாறு சொல்லிவிட்டார்கள். அப்படி இருந்தும் அவர்கள் தொடர்ந்தும் இந்த பீச்சை என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். மிகவும் அழகாக இருக்குல்ல இந்த பீச்சுடைய உள்ளுக்கு டெம்பரேச்சர், வாட்டர் டெம்பரேச்சரும் it's very very வார்மாக இருக்குது, நல்லா இருக்குது. உண்மையிலே சந்தோஷமான ஒரு பீச், அமைதியான இடம், பார்க்க நல்லா இருக்கு. எவ்ரி ஒன் is நல்ல நல்ல இடம். பாசிக்குடா வந்து உண்மையிலே ஒரு நல்ல இடம். நிச்சயமாக நான் ஃபர்ஸ்ட் டைமாக வந்துட்டோம் பாசிக்குடாவுக்கு. இன்று பல இடங்களுக்கு போயிருந்தோம். திருகோணமலை, களச்சேனை வரும் பொழுது இவ்வாறாக பல இடங்களுக்கு சென்றிருந்தோம். அத்தனையும் உண்மையிலேயே சிறப்பான இடங்கள். எங்களை வந்து பிராயன் அழைத்து வந்திருந்தார். எங்களுடைய டூர் கைட் வந்து பிராயன் தான். உங்களுக்கு பிராயன் உடைய கான்டாக்ட் டீட்டெயில் ஏதாவது வேணும், மிகவும் சேஃபாக கூட்டிட்டு வருவார். அவருடைய டிரைவிங் is very நல்ல கூல் அண்ட் காமாக சிரித்து கதைச்சு பேசி எந்தவித செக் பாயிண்ட்ஸ்லாம் நல்ல வடிவாக மக்களுடன் சமாளித்து கதைச்சு அதை ஒரு பாதுகாப்பாக உங்களுடைய ஹாலிடேயை நீங்கள் செய்து முடிக்கலாம். அவ்வளவு திறமாக கொண்டு வருவார். அதை நான் அவரை ப்ரொமோட் பண்ணுறதுக்காண்டி சொல்லல, உங்களுக்கு ஒரு உதவியாக இருந்தால் அதை என்ன நடக்க வேணுமோ நான் உங்கள்கிட்ட டீட்டெயிலை தரேன். நண்பர்களுக்காக அதை சொல்கிறேன் நான். உங்களுக்கு அவருடன் தொடர்பு கொள்ள வேணுமென்றால் என்னிடம் கேளுங்கள். என்றால் தெரியும், ஸ்ரீலங்காவில் travelling is not easy, especially overseas people when you travel. நல்லா இருக்கு, அருமையான காலநிலை, சிறப்பாக இருக்கிறது. இதில் வைங்க பிரைன், நான் நிற்பேன்.
எங்களோட எல்லாரும் இறங்கிட்டோம். உண்மையிலேயே அருமை. இந்த காலநிலையை பாருங்க, வடிவாக இருக்கல. ஓட்டர் நல்ல போமாக இருக்கு. இரவில் கூட நல்ல போமாக இருக்குது. இங்கே ஒரு பியூட்டி என்னண்டா, அலைகள் இல்லை, பெரிய அலைகள் இல்லை. நல்ல குவைட்டான ஒரு குடா, அது பாசிக்குடா. எல்லா இடமும் சுற்ற வர இருக்கிறபடியாக பெருசாக அந்த ஓஷன்லேருந்து வர டைரெக்டாக வர அலைகள் இருக்காது. நல்லா இருக்கும், அழகாக இருக்கும். சரி உறவுகளே, நன்றி. மீண்டும் சந்திப்போம் இன்னொரு இடத்தை. நான் உங்களுக்கு இந்த வைஃபை கிடைக்கிற நேரத்தில் பாருங்கள், விசில் அடித்து ஆக்களை நீ இரண்டபடியாக ஆட்களுக்கு பாதுகாப்பு கருதி இப்போ ஒரு தடையும் வழியில் விசில் அடித்து கூப்பிட துவங்கியாச்சு. வேறு மக்களை நீ வெளியில் வர துவங்கியிருக்கிறார்கள். சுத்தப்படையில் நெட் போட்டிருக்கணும் பாதுகாப்புக்காக. நல்ல சேஃபான இடம். அங்கால உங்களோட பாட்டில் நீங்கள் போய் மற்ற இடங்களில் குளிக்கலாம். ஆனால் இந்த இடத்தை பாதுகாப்பு இனி நாங்கள் தரமாட்டோம் என்று சொல்லி விசில் அடித்து ஆக்களை கூப்பிட்டியாச்சு. மக்களின் பாதுகாப்பு ஒரு முக்கியமான விஷயம். எப்படி மேசா?
Amazing one.
Ah Ah
Amazing. Amazing one. Only the problem time.
ஓ, அப்போ எடுத்து நல்லா நான் இப்போ லைவ்ல போய் கொண்டிருக்கு. எப்படி எப்படி உங்களோட குளிப்பு இருந்துச்சு? ஆ? எப்படி முருகாண்ணா? ஆ?
முருகனைக்கு
நான் சொன்னேன், வந்தா வெள்ளைக்கார பிள்ளை 2 நாளைக்கு நிற்கணும், 2 நாள்லேருந்து பேர் அடித்து போகணும். இது ஓடுற அங்கே கதிராமத்துக்கு நாளைக்கு வலிக்கிடணும். வெள்ளைக்கிழமை 2 நாளைக்கு நிற்கணும்.
எங்க பாசிக்குடாவில்?
இங்கே வந்த இடத்துல ஓடி ஓடி உடம்பாக்க கூடாது.
கவலைக்கூட இது முருகாவே இப்படி சொல்றாருண்டா. கோயில் பக்தி முருகாவே
முருகாவே.
கேன்சல் பண்ணினா நாங்க எங்க அங்க நாளை நிக்கிறோம்.
சித்தப்பா.
முருகான தேரை கேன்சல் பண்ணா நாங்க நின்று போகலாம்.
கேன்சல் பண்ணினா we can do everything. 2 இல்ல 3 நாள் நிக்கலாம். இங்க அங்க 10ஆம் தேதி நிக்கணும் தான் இப்படித்தான் ஓடும்.
பத்தி லொட்டு நிக்கணும்.
15 நாள்
முருகனுக்கு நாள் காணாதுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்றாரு. உண்மையிலும் உண்மை. அவர் தண்ணியில் இறங்கிட்டு வடிவ சொல்றார், இங்கே வந்து நிற்கணும், நல்லா சந்தோஷமாக இருக்கலாம். உண்மை. இந்த பாசிக்குடாவில் நாங்கள்
தூக்குங்க பேக். இது ஆகுறதுக்கு இங்க கீழே வச்சுட்டு வந்துருங்க.
பாசிக்குடாவில் உண்மையாக ஒரு நாள் காணாது. என்ன பிராண்டு
இங்க எங்கேயும் மண் பார்த்தோம்.
அது பிராண்டு ஒன்று, ஏதோ ஒன்று பிராண்ட் வச்சவர். அதை விடுங்க, அதை விடுங்க, இருக்கட்டும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அட்லீஸ்ட் இதே வந்துட்டேன்.
போமா சரி போமா.
அதுதான் நாங்கள் ஓடியாங்க ஓடியாங்க கொண்டு கூட்டியிருந்த கூட. இல்லைங்க, இவர் பிரையன் இறங்கிட்டார், வேற இல்லையே. அவர்கிட்ட பர்ஸ் எல்லாம் இல்லை கிடக்கு.
அப்புறம் என்ன பெல்ல இது போன் அடிச்சேன்.
ஆ
பிரைன் வந்தாரு. நாங்க அங்க போய் இறங்குவோம், மிரட்டும். அம்மா நீங்க நடவுங்க, நீங்க நடக்க லேட் ஆகுமாங்க.
இல்லை, எல்லாரும் போயில நீங்கள் அம்மாவும் கூட்டிக்கிட்டு போங்க.
ஓ, அம்மா கூட்டி கொண்டு போறேன், நீங்க வாங்க.
நான் நிற்கிறேண்ணே,
வசந்தி அக்கா நீங்க வாங்க. இல்ல ஈரத்தோட நிக்க போறோம்.
ஓமா நான் வரேன் நான் வரேன்.
நீங்கள் போங்க, நீங்கள் போங்க.
சரி இந்த பேக்கை கொண்டு நான் உடுப்பெல்லாம் வரேன்.
உங்களுக்கு மாத்திரை இருக்கு.
நான் அங்கே ஸ்விம்மிங் பூல் வந்துருக்கேன்.
விசில் அடிச்சாச்சு. பிராயணம்பள்ளியில் வரார். நல்லா இருக்கு, நல்ல ஒரு உண்மையாக வந்து முருகான சொன்ன மாதிரி இங்கே வந்து நாங்கள் கூட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணணும். எங்களுடைய நேரப்பாடு பெருசாக விட்டு கொடுக்க இல்லை. இந்த பிறகு ஒரு டேஸ்ட் எடுத்த மாதிரி தான் உண்மையாக. அதை முதல் தெரிய ஒன்றுமே இல்லை. இங்கே வந்து ஃபர்ஸ்ட் டைம் பிரேக்குள்ளே இப்படியான சிக்கல்கள் இருக்கும். எவ்வளோ நேரம் எங்களுக்கு கிடைக்கும்ன்றது தெரியாது. நல்லா இருந்துச்சு இல்லை? வெரி குட் இல்லை? ஆ சூப்பர்.
ஏன் போய்க்கலே?
நான் போனேன் முதல் முதல் வந்து போயிட்டு வந்தேன். ஓகே உறவுகளே, உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கமெண்ட்களை போடுங்க. மற்றது என்னென்னா, நான் முதல் சொன்ன மாதிரி இது லைவாக போட்டுக்கிறேன். நான் எனக்கு சிக்னல் கிடைக்காத நேரத்தில் யூடியூப்லேயும் போடுறேன். நான் Sydney Tamilan என்ற ஒரு யூடியூப் சேனல். நீங்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைண்டா அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கண்டா. அதில் நிறைய விஷயங்கள் இந்த பீச்சிலேயே நான் பகல் வந்து ஒரு வடிவாக போட்டுக்கிறேன். நீங்கள் வாரதை பற்றி விளக்கமாக போட்டுக்கிறேன். அப்படிக்கான விஷயம் இருக்குது. பிரையன் நிற்கிறார். Hi Brian, you want to say few things, anything about this Pasikuda?
It's a very nice beach, very beautiful, and there are nice places to visit here.
Yeah.
So come down to Sri Lanka and visit these nice beaches all around Sri Lanka. And this is one of the best beaches around here.
Around here. Thanks, thank you very much, Brian. Yeah, you contact. I know a few people you already asked me, Brian, the contact detail கேட்டிருந்தீங்கள். நான் நிச்சயமாக உங்களை தொடர்பு கொள்வேன். அதே நேரத்தில் உங்களுக்கு விருப்பமாட்டா தொடர்பு கொள்ளுங்க, நான் பற்றி தாரேன். இது அவருக்கான ப்ரொமோஷன் அல்ல. இது வந்து நீங்கள் இங்கே வர விரும்பினால் நான் அதுக்கு உங்களுக்கு செய்யும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறேன்னு சொல்லாமல அப்படி ஒரு விஷயந்தான். ஓகே உறவுகளே, thank you very much. Close பண்ண போகிறேன். வணக்கம்.
When you go